AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு 63 நாயன்மார்களில் பூஜை பொருள்களுக்கு பங்கம் என்றால் எதையும் செய்ய துணிந்த நாயன்மார்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 4 நாயன்மார்கள் வருகிறார்கள். அது யார் யாருனாக்கா, அரிவாட்டாய நாயனார், செருந்துணை நாயனார், கழற்சிங்க நாயனார், கோட்புலி நாயனார் அப்படிங்கிறவ தான் அவ 4 பேர் வரா. அதாவது பொதுவாக பூஜை பொருட்கள் அப்படின்னம்மா நமக்கு வந்து ரொம்ப புனிதமானதாக நம்ம வந்து போற்றப்பட வேண்டிய ஒரு பொருள். அதாவது வாடிய மலர்களெல்லாம் சாமிக்கு அர்ப்பணிக்கக்கூடாது, அன்னைக்கு மலர்ந்த மலர்களை தான் அர்ப்பணிக்கணும். அதே மாதிரி சமைக்கக்கூடிய அந்த உணவுப் பொருள்கள் கூட வந்து ரொம்ப சுத்தபத்தமாக சமைக்க வேண்டும். அதே மாதிரி சில இடங்களிலெல்லாம் வந்து இந்த மாதிரி சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் செய்கிறப்போ அடுப்புக்கெல்லாம் வந்து கற்பூரம் காற்றி விட்டு தான் வந்து சமைக்கவே ஆரம்பிப்பாள். அதே மாதிரி வயலில் விளைகிற அந்த விளைச்சலை வந்து முதல் முதலில் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விட்டு தான் அடுத்தவர்களுக்கு வந்து படியளப்பார்கள். அந்த மாதிரி எல்லாம் மிகவும் ஒரு தூய்மையானதாக கருதப்படுகிறது இந்த சாமிக்கு படைக்கக்கூடிய அந்த பூஜை பொருட்கள் எல்லாம். இதில் வந்து இப்போ அரிவாட்டாய நாயனார் வந்து என்ன மாதிரி பூஜை பொருட்களை வந்து ஒரு உயர்ந்ததாக கருதினார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். சோழ நாட்டில் கணமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் வேளாளர் குலத்தில் உதித்தவர் தான் இந்த அரிவாட்டாய நாயனார். இவர் வந்து செந்நெல்லும் செங்கீரையும் மாவடுவும் வந்து சமைத்து வந்து சுவாமிக்கு படைத்து வழிபட்டு வந்துட்டுருக்காரு. அப்படி வந்து வந்துட்டு இருக்கிறப்போ கார்நெல்லை தான் வந்து இவ குடும்பத்தார் வந்து சாப்பிடுவாளாம். ஸோ கிடைக்கக்கூடிய அந்த செந்நெல் ஃபுல்லாக வந்து இறைவனுக்கு படைத்து விடுவாராம். ஒரு நிலையில் வந்து எங்கேயுமே இந்த கார்நெல் விளையாமல் வந்து அவளால் வந்து சாப்பிடக்கூட முடியாத ஒரு நிலை வந்துடுறது. மேலும் வந்து அவர் வந்து கையில் இருக்கக்கூடிய அந்த செல்வமும் கரைந்து ரொம்ப ஏழ்மை நிலை அடைந்து விடுகின்றார். அப்பொழுது இவர் என்ன பண்ணுறாருன்னா, கூலி வேலை செய்து அதில் கிடைக்கக்கூடிய அந்த செந்நெல்லை வைத்துக்கொண்டு சுவாமிக்கு படைச்சுட்டு வந்துட்டுருக்கார். அந்த மாதிரி ஒரு முறை வந்து இந்த செந்நெல்லை எடுத்துக்கொண்டு அப்புறம் செங்கீரை மாவடு எல்லாம் எடுத்துட்டு சாமிக்கு படைக்க போகிறப்போ இவர் வந்து கார்நெல் கிடைக்காதனால ரொம்ப பசியால் வாடின்னு இருக்காரு. அதனால் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வயல்வெளி வழியாக போகும்பொழுது வந்து இவரும் இவர் மனைவியும் போய் கொண்டிருக்கும் பொழுது இவர் மயங்கி கீழே விழுந்துடுறாரு.
அப்போ வந்து அவருக்கு வந்து தோன்றது, நம்ம இனிமேல் வந்து இந்த திருத்தொண்டை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிட்டு தன்னுடைய அரிவாளை எடுத்து தன்னுடைய குரல் வலையை வந்து தானே அறுக்க செல்கிறார். அப்பொழுது சிவபெருமான் வந்து இந்த நிலத்தில் இருந்து அவருடைய ஒரு கை வந்து வெளியில தோன்றி அவருடைய கரத்தை, அதாவது வெட்டிக்கொண்டு அவர் கழுத்தை குரல் வலையை அறுக்க போறார் இல்லையா, அந்த கையை வந்து பிடித்து அவரை வந்து தடுத்தாட்கொண்டாதான் சிவபெருமான். இறையருள் பெற்று அறிவாட்டாயாரும் வந்து அவரது மனைவியும் வந்து நெடுநாள் வந்து வாழ்ந்து வந்தாராம். இதுதான் இந்த அரிவாட்டாய நாயனாருடைய வரலாறு. மீண்டும் அடுத்த நாயனார் வரலாறை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.